ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் பார்க்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம். aanmeega parikaram channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
மேம், இன்னைக்கு என்ன கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கயிறு கட்டுறோம் இல்லையா, கருப்பு கயிறு, சிகப்பு நிற கயிறுகள்லாம் பயன்படுத்துகிறோம் கைகளில், கால்களில். இது எதற்காக மேம் கட்டுறோம், அதனால என்ன பலன்?
கயிறு கட்டுறது வந்து காலில் கட்டுறது ஒன்லி பிளாக்கு. அது லேடிஸ் வந்து இடது காலும் ஜென்ட்ஸ் வந்து வலது காலும் கட்டுவாங்க. இதில் லேடிஸ் வந்து ஏன் நம்ம வந்து இடது கையில் கட்டுறோம் அப்படின்னா, ஒரு மனிதனினுடைய உடம்பில் வந்து வலது பக்கம் வந்து சூரியனினுடைய ஆதிக்கமும் இடது பக்கம் வந்து சந்திரனினுடைய ஆதிக்கமும் இருக்குது. ஸோ சிவபெருமான் வந்து அர்த்தநாரீஸ்வரராக இருக்கார் இல்லையா? சிவபெருமான் வந்து தன்னுடைய இடபாகத்தை பார்வதி தேவிக்கு கொடுத்ததுனால இடபாகம் என்பது சந்திரனும், வலது கண்ணு வந்து சூரியன், இடது கண்ணு வந்து சந்திரன். ஸோ இந்த சந்திரன் லேடிஸ்க்கு வந்து சந்திரன் ஆதிக்கம் இடது பக்கம் இருக்கிறதுனால நம்ம வந்து இடது கையில் தான் நூல் வந்து கட்டணும். எந்த கயிறாக இருந்தாலும் நம்ம இடது கையில் கட்டுறோம். ஜென்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வலது பக்கம், ஏன்னா அவங்க சூரியன் ஆதிக்கம் உடையவர்கள், அதனால் வலது பக்கம் கட்டுறோம். இப்போ இதில் பல நிறங்கள் இருக்குது. மஞ்சள் கலரில் இருக்கும், பச்சை கலரில் இருக்கும், சிகப்பு கலரில் இருக்கும், கருப்பு கலரில் இருக்கும். இதனுடைய அர்த்தங்கள் என்ன? இப்போ குபேரன் கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா அவங்க பச்சை கயிறு தான் கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் திருப்பதி தாயார் சன்னதி எல்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா அது மஞ்சள் கயிறு தான் இருக்கும். திருப்பதினாலே மஞ்சள் கயிறு தான் கையில் கட்டுறது. அடுத்தது நம்ம திருஷ்டிக்காக அப்படிங்கும்பொழுது சிகப்பும் கருப்பும் இருக்கும். ஸோ இந்த நிறங்களில் வந்து இதுதான் அந்த ஐடென்டிஃபிகேஷன் தனித்தனியாக கொடுத்தது.
எல்லா ஆலயங்கள்லையுமே ஏதோ ஒரு நிறத்தில் நீங்கள் சொல்கிற மாதிரி க்ரீன் கலர் அந்த மாதிரி ஏதோ ஒரு நிறத்தில் வந்து கயிறு தராங்க. நம்ம மோஸ்ட்லி திருஷ்டிக்காக பயன்படுத்தக்கூடியது கருப்பு அப்படின்னு சொன்னீங்க. கோவிலில் தரக்கூடிய கயிறு வந்து எதற்காக மேம்?
ஸ்ரீவித்யா ஃபஸ்ட்டே கேட்டாங்க இதனுடைய பயன்கள் என்ன அப்படின்னு கேட்டாங்க. இது என்னென்னா, இப்போ ஒரு கயிறு கட்டிக்கிறோம். இப்போ பாருங்களேன், இப்போ நான் வந்து இந்த கயிறு கட்டியிருக்கேன். இது வந்து கொஞ்சம் மஞ்சள் அண்ட் சிகப்பு கலந்த இந்த கயிறு. நார்த்தில் எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கயிறு தான் கட்டுவாங்க. எனக்கு வடநாட்டிலேருந்து ஒருத்தங்க கொண்டு வந்தாங்க, அதனால இதை கட்டியிருக்கேன். இப்போ சிகப்பு கட்டுறோம். அம்மன் கோவில் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு தான் கட்டுவோம். இந்த சிகப்பு நிறம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு பாதுகாப்பு. அண்ட் ஜென்ரலி ஏன் இந்த இடத்துல நம்ம கட்டுறோம் அப்படின்னா, நம்மளுடைய ஹிருதய துடிப்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஹார்ட் பீட், அது நமக்கு இந்த பல்ஸு இங்கே வந்து நாடி பிடிச்சி பார்க்குறாங்க. ஸோ இதுக்கும் இந்த ரத்த ஓட்டத்தில் நமக்கு இதுக்கும் நம்மளுடைய ஹிருதயத்துக்கும் சம்மந்தம் உண்டு. கால்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கொலுசு கட்டுற இடத்துல, கொலுசு போடுற இடத்துல தான் நம்ம அந்த கருப்பு கயிறு வந்து நம்ம கட்டுறோம். ஸோ இந்த சிகப்பு கயிறு இங்கே அணிவதனால என்னென்னா, தீய சக்திகள் நம்மளை அண்டாமல் இருப்பதற்காக இந்த இடது கையில் கட்டுறோம். ஸோ ஜென்ரலி இதனுடைய பயன்கள் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, நல்ல தூக்கம் வராமல் இருக்கும், கெட்ட சொப்பனங்கள் வரும், ஒரு மனசில் வந்து எப்போவுமே ஒரு பயம் இருக்கும். இதுக்கெல்லாம் இந்த கயிறு கட்டினா நமக்கு வந்து அந்த மனநிலையை வந்து மாற்றக்கூடியது இந்த கயிறு. ஸோ இந்த கயிறு இங்கே கட்டும் பொழுது நம்மளுடைய மனசு நம்மளுடைய கண்ட்ரோலில் இருக்கும், மனசு அலப்பையாது, நல்ல தூக்கம் வரும். அதுக்காகத்தான் இந்த திருஷ்டி தோஷத்துக்கு கயிறு வந்து கட்டுறது. இதை ரக்ஷைன்னு சொல்கிறோம்.
இப்போ ஒரு கயிறு நம்ம கட்டுறோம் அப்படின்னா எத்தனை நாட்கள் அது நம்ம கைகள்ல இருக்கலாம்? அதன் பின்பு நம்ம அந்த கயத்தை என்ன பண்றது? வேறு எப்படி மேம் அணிஞ்சுக்கலாம்?
இப்போ இந்த கயிறு கட்டுறது வந்து நீங்கள் யார்கிட்ட அந்த கயிறை ஜபிச்சு வாங்குறீங்கன்னு. இப்போ கோவிலில் சும்மா வெளியிலலாம் தொங்க விட்டுருப்பாங்க, இல்லை கோவிலெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதெல்லாம் வந்து 12 days, 12 to 24 days அவ்வளோதான் அதுக்கு உயிர் இருக்கும். இப்போ சில பேர்லாம் உரி ஏற்றி கொடுப்பாங்க, ஜபிச்சு கொடுப்பாங்க. இந்த ஜபம் பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜென்ரலி இப்போ என்கிட்ட வரவங்க ஒரு கயிறு நம்ம அவங்களுக்கு வேறு எதுவும் போட்டுக்க மாட்டாங்க, கயிறு மட்டும் கட்டிப்பாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா 1,00,008 ஜபம் ஜபிச்சு கூட நம்ம கயிறு வந்து கொடுத்துருக்கோம். அப்போது அது எந்த அளவுக்கு அதில் மந்திர பலம் ஏறி இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது நஞ்சு அது தானாக கயிறை விட்டு கழண்டு போகிற வரைக்கும் நம்ம வந்து அதை கட்டிக்கலாம். ஸோ it depends நீங்கள் என்ன பர்பஸ்க்காக நீங்கள் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிறது தான்.
மேம், நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது முடி கயிறு அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்க. இப்போ அது போடுறாங்களா என்னன்றது எனக்கு தெரியல.
ஆமாம்.
அப்ப அந்த பெரியாச்சி அம்மன் கோவில் அந்த மாதிரியான ஆலயங்கள்ல அந்த முடி கயிறு குழந்தைங்களுக்காகவே பண்ணி கொடுப்பாங்க.
ம். இப்போ ஆமாம்.
அதை வந்து குழந்தைங்களுக்கு போட்டு விடுவாங்க.
ம்.
இதனுடைய பயன்பாடுகள் என்ன மேம்?
இப்பவும் முடிக்கயிறு இருக்குது. இப்போ நம்மெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு அந்த பாலாரிஷ்ட தோஷம்னு சொல்லுவோம். ஸோ அந்த முடிக்கயிறு மந்திரிச்சு மந்திரிச்சு அந்த முடிச்சு வந்து போட்டு பண்ணுறது முடிக்கயிறு இப்பவும் உண்டு. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து அந்த முடிக்கயிறு வந்து கழுத்தில் கட்டுவாங்க. ஏன்னா கையில் கட்ட முடியாதுங்கிறதுனால கழுத்தில் போடுவாங்க, இல்லை இடுப்பில் வந்து அந்த முடிக்கயிறு வந்து கட்டுவாங்க. ஸோ இப்போ பிறக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம அந்த கால்லையே கொலுசு கட்டுற மாதிரி அந்த முடிக்கயிறு கால்லையே வந்து கட்டுறது உண்டு. ஒரு எப்போ பாரு ஜுரம் வர்றது, இல்லை சில குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து ஓயாமல் வாந்தி எடுத்துகிட்டே இருக்கும் அந்த குழந்தைங்கள்லாம். ஸோ ஏதாவது தீட்டுப்பட்டு இல்லைன்னா திருஷ்டிப்பட்டு அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் வாந்தி, அந்த மாதிரியான குழந்தைங்களுக்கெல்லாம் முடிக்கயிறு வந்து ரொம்ப நல்லது. அண்ட் இப்பவும் இருக்குது. அந்த முடிக்கயிறு போடும்போது இப்போ ஒரு அமாவாசையில் ஜபிச்சு கட்டுவாங்க. இந்த அமாவாசைக்கு ஜபிச்சு கட்டினாங்கன்னா 3 அமாவாசை வரைக்கும் அந்த குழந்தைக்கு போடலாம். அதுக்கப்புறம் அதை வந்து கடலில் விட்டுறலாம். நீங்கள் உங்கள் இந்த கயிறெல்லாம் வந்து உதிர்ந்து போயிடுத்து இல்லை அவுந்துடுத்து இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒன்று மண்ணை தோண்டி புதைக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் கடலில் விட்டுறலாம், இல்லை குளத்துல போடலாம், ஏரியில் போடலாம், தண்ணியில் விடணும். அதான்.
கயிறை பற்றி பேசும்போது அரைஞான் கயிறு, நம்ம பிறந்த குழந்தைக்கு அரைஞான் கயிறு போடுவாங்க இல்லையா?
ம்.
பெண்களுக்கு வந்து ஒரு சர்டன் ஸ்டேஜ்ல அவங்களே அதை வந்து போடுறதை தவிர்த்துடுறாங்க இல்லையா? ஆண்கள் வந்து குறிப்பிட்ட காலம் வரைக்கும் போட்டுட்டு இருக்காங்க, இல்ல அவங்க வாழ்நாள் முழுவதும் கூட பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
ம்.
இந்த மாதிரி அரைஞான் கயிறு ஒரு பெண் அவளுடைய வாழ்நாள்ல எத்தனை நாள் மேம், எத்தனை வருட காலம் போட்டுக்கலாம்?
ஜென்ரலி பெண்களுக்கு வந்து நாபிக்கு கீழே சுத்தம் கிடையாது. அவங்களுக்கு பீரியட்ஸ் வருது இல்லையா? ஸோ எப்போ ஏஜ் அட்டன் பண்ணுறாங்களோ அப்போ இடுப்புக்கு கீழே போடக்கூடாது. அவங்களுக்கு பீரியட்ஸ் இல்லை, பீரியட் ஸ்டாப் ஆகிடுச்சு அப்படின்னா இடுப்பில் வந்து அவங்க தாராளமாக கட்டிக்கலாம். ஸோ ஏஜ் அட்டன் பண்ணுற வரைக்கும், அதான் 12 வயசு, இப்போ தான் 10 வயசுக்கே ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. ஏஜ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் இடுப்பில் வந்து கட்டக்கூடாது லேடிஸ்.
இப்ப திருப்பதிக்கு போயிட்டு வரோம் அப்படின்னா திருப்பதியில ஒரு சில கயிறுகள் நமக்கு வந்து கொடுக்கறாங்க. காசியில காசி கயிறு அப்படின்னே தராங்க இல்லையா? இதெல்லாம் யாரெல்லாம் மேம் பயன்படுத்தலாம்?
எல்லாருமே பயன்படுத்தலாம். இப்போ திருப்பதியில் வந்து அந்த கயிறு கொடுப்பாங்கன்னா அது எப்படி பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, கொடிமரம் இருக்கு இல்லையா திருப்பதியில், அந்த துவயஸ்தம்பம்னு சொல்கிறது, அந்த கொடிமரத்துலேருந்து அந்த கயிறு வந்து பெருமாளுடைய சன்னதி வரைக்கும் போகும். ஸோ அதை தான் வந்து கட் பண்ணி கட் பண்ணி கொடுப்பாங்க. அதை வந்து நம்ம கட்டுவோம். ஸோ திருமணம் ஆகாதவர்களுக்கு வந்து சங்கல்பம் பண்ணி சீக்கிரம் கல்யாணம் வரணும் அப்படின்னு சொல்லி அந்த கயிறு வந்து கட்டுவது உண்டு. யார் வேணாலும் எவ்வளோ நாள் வேணாலும் அதை கட்டிக்கலாம்.
ஃபைனலா மேம், காப்பு கயிறு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாம்.
அந்த காப்பு கயிறு எதுக்கு மேம் கட்டுறாங்க?
இப்போது விரதம் இருப்பாங்க. இப்போ ஆடி மாதம்லாம் வருது இல்லையா? விரதம் இருக்கும் பொழுது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ரூபாய் காசை துணியில் முடிஞ்சு அந்த துணியில் வந்து அதை கையில் வந்து விரதத்துக்காக காப்பு கட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அந்த விரதம் முடிஞ்சு அவங்க அந்த ஆடி அமாவாசைக்கெல்லாம் இப்போது அம்மனுக்காக விரதம் இருந்து ஆடி அமாவாசைக்கு காப்பு கட்டுறது உண்டு. ஸோ அவங்க காப்பு கட்டிட்டாங்கன்னா அந்த ஆடி அமாவாசை வரைக்கும் விரதம் இருந்து சுவாமிக்கு என்ன அவங்க நேர்ந்திருக்காங்களோ அது பண்ணிவிட்டு அந்த கயிறை வந்து கழட்டிடுவாங்க, காப்பு கழட்டிடுவாங்க. அந்த காசை வந்து சுவாமிக்கு உண்டியலில் வந்து சேர்த்துருவாங்க. ஸோ இந்த காப்பு கட்டுறது அப்படிங்கிறது நேர்ந்திருந்தால் மட்டும் செய்யறது.
ரொம்ப அருமையா கயிறினுடைய பயன்பாடுகளை பத்தி தெளிவா சொன்னீங்க மேம். முடி கயிறுலேருந்து காப்பு கயிறு வரைக்கும் நீங்க சொன்ன விதம் வந்து ரொம்ப அருமையா இருந்தது. நிறைய கேள்விகளுக்கு எனக்கு பதில் கிடைச்சது அப்படின்னே சொல்லலாம். நல்ல தகவலா இருந்தது மேம். நன்றி.
நன்றிம்மா, வணக்கம்.